சூக்தம்ங்கிறது ரொம்ப பிரசித்தம். சூக்தம்னா ஒரு தேவதையை நினைச்சுண்டு புகழ்ந்து பாடுவது. அந்த சூக்த பாகங்கள்ல சுப்பிரசித்தமாக இருக்கக்கூடியது பல சூக்தங்கள். சூக்தம்னு எடுத்துட்டா ஆயிரத்தெட்டு சூக்தம் இருக்கு. ஆனால் ரொம்ப பெரியோர்கள் கொண்டாடுவது பஞ்சசூக்தம். பஞ்சசூக்தத்துக்கும் வெளிப்பட்டு பல பல பிரசித்தமான சூக்தங்கள் இருக்கு. இப்போ இந்த பஞ்சசூக்தத்திலேயே ரொம்ப பிரதானமாக கொள்வது புருஷ சூக்தத்தை. இந்த புருஷ சூக்தத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்கும்போது இந்த புருஷ சூக்தத்தை பத்தி சொல்றார் வேதாச்சாரியர். என்ன சொல்றார்? முண்டகோபனிஷதி அக்ஷராத் பரதஹ பரஹ திவ்ய புருஷோயஹ பரவித்யா வேத்யத்வேன ஸ்ருதஹ சாந்தோக்யே ச அந்தராதித்ய வித்யாயாம் யோ ஹிரண்மயः புண்டரீகாட்சः புருஷ விசேஷः உத்கீதோபாசனத்வேன ஸ்ருதஹ. ஒவ்வொரு உபனிஷத்திலும் இந்த புருஷனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பல பேர் இங்க ரிக்வேதத்தை சேர்ந்தவர்கள் இருப்பேன். யாராவது ரிக்வேதக்காரா இருக்காளா இங்க? Very good. ரிக்வேதம், ரிக்வேதத்துக்கு அடங்கியவா புருஷ சூக்தம் சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஏன்னா ரிக்வேதத்துல பத்தாவது மண்டலத்துல தொண்ணூறாவது சூக்தம் புருஷ சூக்தம். ஆச்சா, சரி. கிருஷ்ண யஜுர்வேதிகள் எவ்வளவு பேர் இருக்கா? என்ன மேக்சிமம் பாப்புலேஷன் ஏத்ரா பாருங்க. இப்ப கிருஷ்ண யஜுர்வேதத்துக்கு அடங்கிய புருஷ சூக்தம் தான் பிரசித்தமா இப்ப பதினெட்டு மந்திரங்களோடு சொல்லிட்டு இருக்கோம். சுக்ல யஜுர்வேதிகள் யாராவது இருக்காளா? Very good. சுக்ல யஜுர்வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு புருஷ சூக்தம். சாமவேதம், சாமவேதத்திலையும் இருக்கு. அதர்வண வேதம் யாராவது இருந்தா பெரிய விஷயம்தான். அதர்வண வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு சாக்கைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால புருஷ சூக்தத்துக்கு என்ன பெருமை தெரியுமோ? நான் இந்த வேதத்தை சேர்ந்தவன், அதுல புருஷ சூக்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. புருஷ சூக்தத்துக்கு என்ன பெருமைனா அது அத்தனை வேதத்திலையும் இருக்கு. இதே மந்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இதுல ஏழு மந்திரம் இருக்கும், இதுல பத்து இருக்கும், பன்னெண்டு இருக்கும், பதினஞ்சு இருக்கும், பதினெட்டு இருக்கும். ஆனா புருஷ சூக்தம் அத்தனை வேதத்திலையும் இருக்கு. சர்வ வேதேஷு பட்யதே, எல்லா வேதத்திலையும் இருக்கு. இந்த புருஷ சூக்தத்துல அது ரொம்ப டீட்டெயிலா இருக்கு. எந்தெந்த மந்திரங்கள்லாம் நான் சொல்ல வேண்டாம். இந்த புருஷ சூக்தம்ங்கிறதுக்கு என்ன பெருமை அப்படின்னு பாத்ம புராணத்துல சொல்றா. ஏன்னா புருஷ சூக்தத்துல முதல் மந்திரத்துக்கு அர்த்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அது எங்கெங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்ல வேண்டாமா? பாத்ம புராணம், வேதேஷு பௌருஷம் சூக்தம் புராணேஷு ச வைஷ்ணவம் பாரதே பகவத்கீதா தர்மசாஸ்திரேஷு மானவம். தர்மசாஸ்திரங்கள்ல ரொம்ப சிறந்தது மனு தர்மசாஸ்திரம். கல் ஏதாவது இருக்கா கையில உங்களுக்கு? அடிக்க அடிக்க வந்துடாதீங்க உங்க, எனக்கு பயமா இருக்கு சொல்றதுக்கு இந்த ஊர்ல. அதான் அந்த பாத்ம புராணம் சொல்லிடுத்து. இப்ப நான் தைரியமா சொல்லிடுவேன். நான் சொன்னேன், நான் சொன்னாதானே தப்பு. பாத்ம புராணம் சொல்லிடுத்து தர்மசாஸ்திரேஷு மானவம். பாரதே பகவத்கீதா, ஸ்ரீ மகாபாரதத்துல சிறந்த பாகம் பகவத்கீதை. வேதேஷு பௌருஷம் சூக்தம், எப்படி வேதத்தில் புருஷ சூக்தம் சிறந்த பாகமோ. புருஷ சூக்தம் கேட்பதனால என்ன பலன்? இப்ப எல்லாரும் அப்படியே அலர்ட்டா உட்காந்துக்குங்க.
பலன் சொல்ல போறேன், அது ரொம்ப முக்கியம். பூ பூர்வம் சனத்குமாரேண பிருஷ்டோ விஷ்ணு சனாதனஹ உக்தவான் பௌருஷம் ஹோமைர் விதானம் காமதம் நிருணாம் வக்ஷ்யாமி ததஹம் புண்ணியம் ஸ்ருணுத்வம் முனிசத்தமஹ. இவா ரெண்டு பேர் பேசிக்கிறா. சனத்குமாரால் சொன்ன விசேஷங்கள் அந்த பலனை சொல்ல போறேங்கிறார். என்னன்றார், புத்திர பிரதம புத்திராணாம் ஜெயதம் ஜெயகாமினாம். யாருக்கெல்லாம் உங்க குழந்தைகளுக்கோ உங்க பேரம்பேத்திக்கோ நல்ல சத்புத்திரன் புத்திரியாக பிறக்க வேண்டும்னு ஆசை இருக்கோ அப்பேற்பட்டவர்கள் புருஷ சூக்தம் கேட்டா அது நினைச்சது கிடைக்குமா, வேதமே சொல்லியிருக்கு. அடுத்தது ஜெயதம் ஜெயகாமினாம். நீங்க எங்கேயாவது போர் கீருக்கு போறேன்னு வச்சுக்கோங்க, கையில வில்லு அம்பெல்லாம் எடுத்து போறேன்னா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அடுத்தது ஸ்ரீதம் ஸ்ரீகாமினாம். நீங்க என்ன எவ்வளவு ப்ராஸ்பெரிட்டி ஆசைப்படுறீங்களோ, நீங்க எந்த ஷேர்ஸ் எல்லாம் ஜாஸ்தி வேல்யூ ஆகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் ஆயிடும் ஸ்ரீகாமினாம். பும்சாம் ராஜ்யதம் ராஜ்யகாமினாம். ராஜ்யம் ராஜ்யகாமினாம். நீங்க எதை ஆளணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க டிபார்ட்மெண்ட் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஹெட் ஆகணும்னு நினைக்கிறீர்கள், ரெண்டு பேரை பைபாஸ் பண்ணி நடுவேள் புருஷ சூக்தம் கேட்டா. இதுல இருந்து என்ன தெரியுது? இன்னும் நாலு நாளும் வரணும்னு தெரியுது. அதனால அஞ்சு நாளைக்கும் வந்தாதான் புண்ணியம்னு சொல்லியிருக்கா. அதனால தானியதம் தானிய காமானாம். உங்க வீட்டுல நீங்க எடுக்க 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 எந்த டப்பாலையும் பருப்பு குறையவே குறையாது. எப்படி இருக்கும் பாருங்க, அக்ஷய பாத்திரம் மாதிரி இருக்கும். அதனால கீர்த்திதம் கீர்த்தி காமினாம். அக்ஷய பாத்திரம் தெரியுமோன்னு, அந்த சூரிய பகவானுக்கு அஷ்டோத்தர சதநாமாவளி பாடி யுதிஷ்டிரனுக்கு சூரிய பகவான் அக்ஷய பாத்திரத்தை கட்டாட்சம் பண்ணார். திரௌபதி அதை வச்சுட்டா வனப்பர்வா முழுக்க தெளிவு பண்ணிட்டு இருந்தா. ஏன்னா இவ அஞ்சு பேருக்கு அதுல பீமன் நன்னா வேற சாப்பிடுவார். அதனால இந்த அக்ஷய பாத்திரம்லாம் இருந்தா கண்டினியூஸா நன்னா நீங்க எவ்வளவு கீரையை கட் பண்ணி நீங்க எவ்வளவு கடைஞ்சாலும் தமா துண்டாயிடும். ஆனா இவ கீரை மட்டும் நன்னா இருக்கும், நிறைய ஃபுல்லா இருக்கும் பாத்திரம். அதுல வந்து பாதியை வந்து பீமனுக்கு எடுத்து வச்சிருவோம். அதுலதான் ஒரு ப்ராப்ளம் ஆயிடுத்து. துரியோதனன் வேணும்னுட்டே துர்வாச மகரிஷியை சிஷ்ய கோட்டிகளோடு அனுப்ப அவர்கள் வந்து பசி என்ன சொல்ல, நான் பரிமாறுகின்றேன்னு யுதிஷ்டிரன் திரௌபதியை கேட்காமல் சொல்ல, அந்த அக்ஷய பாத்திரத்துக்கு ஒரு கண்டிஷன் சூரிய பகவான் போட்டுட்டார். இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு நீ அதை தேய்ச்சுட்டு கழுத்து விட்டாயாயில் உனக்கு அன்றைய நாளுக்கு திருப்பி அது கொடுக்காது, மறுபடியும் மறுநாள் தான் சார்ஜ் அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கு நீ எவ்வளவு அதை சார்ஜ் பண்ணாலும் அடுத்த நாள் தான் அது வரும் உதவும். அவ தேய்ச்சி கவுத்து வச்சுட்டா. அப்புறம் அதான உடனே துர்வாசரிக்கு இவர் சத்தியம் பண்ணி கொடுக்க, ஐயோ ஏன்னா இப்படி பண்றீங்க நீங்க, you are a king who makes promise in haste and repent in leisure அப்படின்னு சொல்ல வருத்தப்பட்டார் யுதிஷ்டிரன். அப்போ திரௌபதி மனசால கிருஷ்ணன் நினைச்சாளாம், ஐயோ கிருஷ்ணா நீ வரமாட்டியோன்னு. அவர் டக்கு திரௌபதிக்காக என்ன வேணாலும் பண்ணுவார் கிருஷ்ணன். டக்குன்னு அந்த இடத்துல பிரத்யட்சமாகி வா கிருஷ்ணா வா கிருஷ்ணானா திரௌபதி எனக்கு பசிக்கிறதுன்னார். இன்னைக்கு வரவாள்லாம் ஏன் பசி பசினே சொல்லிட்டு இருக்கேன், நான் தான் பாத்திரத்தை தேய்ச்சி கவுத்து வச்சிருப்பேனே. அப்போ கிருஷ்ணன், நீ பாத்திரத்தை ஒழுங்கா தேய்ச்சிருக்க மாட்டே, அவருக்கு தெரியுது பாருங்க. ஏன்னா ஒருத்தரும் வேலை பார்க்குறவா கிடைக்கல, லாக்டவுன் பீரியட் அது. அதனால நீ ஒழுங்கா தேய்ச்சிருக்க மாட்ட, பாத்திரத்தை குடுன்னு சொன்னோன்னு ஒரு கீரை இருந்துதாம், ஷாக்கான்னம்னர் நாராயண பட்டதிரில். அதை வாயில போட்டுண்டார், அவ ஏப்பம் விட்டா. அதனால அப்பேற்பட்ட அக்ஷய பாத்திரம். அதனால தானியதம் தானிய காமானாம், உங்க வீட்டுல எந்த தானியமும் குறையாது. முக்திதம் முக்தி காமினாம், மோட்சம் ஆசைப்படுறவாளுக்கு மோட்சம் கிடைச்சிடும். அஞ்சு நாளைக்கு வந்துருங்கோ. நீங்க பாட்டுக்கு ஏதோ முக்தி முக்தி ஆசைப்பட்டா முக்தினா இங்க என்னட்டா என்ன பண்றது? புக்திதம். அதனாலதான் ஆழ்வார் எடுத்தார், சரணமாகும் தனதாழடைந்தார்க்கெல்லாம் மரணம் ஆனால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான்னார். அதனால இப்பவே இல்லை. அதனால புக்திதம் புக்தி காமானாம் முக்திதம் முக்தி காமினாம் பகுனா கிமிஹோக்தேன சர்வசித்தி பிரதம் நிருணாம் அப்படின்னு எல்லா விதமான மக்களுக்கும் சமுதாயத்தில் பாரபட்சம் பார்க்காமல் பிராமணன் அப்ராமணன், செட்டியார் முதலியார், ஐயர் ஐயங்கார், மாத்வர் அத்வைதி அப்படின்னு வித்தியாசம் பார்க்காமல் ஆத்தாரா பேருக்கும் க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியது புருஷ சூக்தம். இப்ப பலன் என்ன இருக்கா கேட்டா, அதனால இப்ப இனிமேல் தைரியமா கேட்கலாம். நீங்க வேதம்னு சொல்லிட்டா எல்லாரும் பலன் இல்லைன்னு நினைப்பா. வேதத்தை விட பலன் கொடுக்கக்கூடியது எதுவுமே இல்லை. அதனால அப்பேற்பட்ட புருஷ சூக்தத்துக்கு பலன் சொல்லியாச்சு. அடுத்தது ஆபஸ்தம்பர்னு ஒரு மகரிஷி, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். அவர் என்னன்னா நம்ம அபிவாதையில வந்துருவார், தப்பித்தவரி மாட்டின்றுவார் நம்ம வாயில. அந்த ஆபஸ்தம்பர் ஜென்ரலி வருவர். ஆபஸ்தம்பர் நிறைய ஆபஸ்தம்பர் கோத்திரத்தை சேர்ந்தவா பல பேர் இருப்பா. யார் ஆபஸ்தம்ப சூத்திரக்காரா நிறைய பேர் இருக்காளாங்க பாருங்க. இப்போ மெஜாரிட்டி இங்க ஆபஸ்தம்பர் தான். போதாயனர் போதாயனர் ரொம்ப கம்மியா தான் இருக்கா. ஆனா மைனாரிட்டி நல்ல வேல்யூ உண்டு மைனாரிட்டின்னா. அதனால ஆபஸ்தம்ப மகரிஷி ஒரு இடத்துல எடுக்கிறார், சஹசிரசீருஷ புருஷ இத்யுபஹிதாம் புருஷேன நாராயணேன எஜமான உபதிஷ்டதே. அதனால இவரை நாம் நாராயணனை மனதில் கொண்டு இந்த புருஷ சூக்தத்தை ஜபிப்போம். வாதூல சூத்திரத்திலையும் எடுத்திருக்கா, நாராயண திருஷ்டேன புருஷ தெய்வத்தைனோபஹிதாம் சிதீம் உபதிஷ்டானமான இஹ ஜன்மனி புருஷோ பவேத் இதி. அதனால புருஷனாக சொல்லப்பட்டவன் நாராயணன், அவர் எடுத்திருக்கார். சரி, இப்ப பாகவதத்துக்கு போக போறோம். என்ன சார் இன்னும் புருஷ சூக்தத்துக்குள்ளே என்ட்ரி இல்லை, இதை சுத்தி சுத்தியே வர, அது ஒரு ஃபவுண்டேஷன்னா போட்டுட்டு இப்போ வந்துருவோம் முதல் மந்திரத்துக்கு. தசமஸ்கந்தத்துல பிரம்மாவை நோக்கி பூதேவி போறா. பிரம்மா எங்க இருப்பார்? இருக்க வேண்டிய இடத்துல இருப்பார். எங்க இருப்பார்? சத்தியலோகத்துல இருப்பார். சத்தியலோகம் எங்க இருக்கு? அதான் சார் நான் உங்களுக்கு தெரியாதா? பூஹு புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியம். அங்க ஏழாவது லோகத்துல உட்கார்ந்துட்டு இருப்பார் பிரம்மா. அப்படிதானே நம்ம சொல்றோம். இது சில ரிசர்ச் ஸ்காலர்ஸ்லாம் என்ன சொல்றான்னா, சில இடங்கள் பங்கிகள்லாம் சேவிச்ச உடனே சில இடங்கள்ல எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, பிரம்மா மேரு பர்வதத்து மேல இருந்தார். இது ஒரு வர்ஷன். சத்தியலோகத்திலயும் இருக்கார், அவர் மேரு பர்வதத்து மேலேயும் இருக்கார்னு சொல்லியிருக்கு. மேரு பர்வதம் எங்க இருக்கு? அது ஏழாவது உலகத்துல இருக்குன்னு சொல்லி கொடுத்தோம்னா நீங்கள்லாம் அப்படியே எல்லாம் வேதத்துல சொல்லியிருக்குன்னா நம்பின்னு போயிடுவேன். இப்ப என்னன்னா, இப்போ அனந்தராம தீட்சிதர் காலத்துல போது யாராவது உபன்யாசம் சொல்லியிருந்தா பாக்கியசாலிகள். ஏன்னா ரொம்ப கேள்வி கேட்கிறவா இருக்க மாட்டா. இப்ப நான் ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, பிரம்மா வை பிரம்மா, இன்னும் நான் கதையே ஆரம்பிக்கல, அப்புறம் கதையை கே- கேள்வியை கேளு.
மலை மேரு பர்வதத்து மேல இருக்காருன்னு சொல்லிட்டார் பிரம்மா. பிரம் அந்த சத்தியலோகம் எங்க இருக்குன்னா ஏழாவது லோகம்னா மலை எப்படி ஏழாவது லோகத்துல இருக்கும்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க மேலன்னா இப்படிதானே பார்ப்பேன், ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டாஸ்பியர், அயனாஸ்பியர், எக்ஸாஸ்பியர், அங்க எங்க சார் மலை? சில ரிசர்ச் ஸ்காலர்ஸ் என்ன சொல்றான்னா, இது பாமீர் மவுண்டன்ஸுங்கிறா. நீங்க வந்து காஷ்மீருக்கு மேல, ஜம்மு காஷ்மீருக்கு மேல நாலு கண்ட்ரிஸ், ரொம்ப நம்ம அதை பத்தி கேள்வியே பட மாட்டோம். உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான், டர்க்கமெனிஸ்தான் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கு நடுவில் பாமீர் மவுண்டன்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் மேரு பர்வதம் இல்லையே? மேருன்னா கோல்டு மாதிரி இருக்கணுமே. சூரியனுடைய கிரணங்கள் படும்போது நீங்க மானசரோவர் கிட்ட கைலாசத்தை பார்க்கணும், ஸ்வர்ணமலை மாதிரியே இருக்கும். The rays are so strong and so pristine clear that when it falls on the mountains of Kailasha, it looks for a moment like a golden mountain. அதனால பாமீர் மவுண்டன்ஸ் தான் பிரம்மா. அங்க சொல்லியாச்சா? இதுவும் ஒரு சான்ஸ் இருக்கு. ஒண்ணு சத்தியலோகம் அங்கேயே வச்சுக்கோங்க. வெர்ஷன் டூ இது. ஏன் பாசிபிலிட்டி இருக்கேன்னு சொல்றேன் தெரியுமோ? அந்த பிரம்மாவினுடைய புத்திரர்கள்ல பிரசித்தமானவர் தான் கஷ்யப்பர். பாமீர்லேருந்து கீழே வந்தேன்னா காஷ்யப விஹாரா தான் காஷ்மீரா. காஷ்மீரா இருக்கா? காஷ்மீரத்துல இருக்கக்கூடிய கஷ்யபருக்கு பிறந்த குழந்தைகள் கத்ரு வினதான் இருந்தா. கத்ரு மூலமா பிறந்தவாள் தானே நாகங்கள். அந்த நாகத்துல சிரேஷ்டமானவன் அனந்தன். அதனால்தான் அனந்த் நாகுன்னு பேர் அந்த இடத்துக்கு. அப்படியே கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஆச்சா, அந்த கஷ்யபருடைய பிள்ளை ஹிரண்யாக்ஷன் பூமி தேவியை அபகரித்து அவளை துன்புறுத்தும் போதுதான் பெருமாள் வராகரா வந்தார். வராகமுல, அதுதான் பாராமுலான்னாச்சு. ஆச்சா, அந்த கஷ்யபருடைய பிள்ளைகள் ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிப்புல ஹிரண்ய கசிப்பு ஆண்ட இடம்தான் மூலஸ்தானம். அதுதான் இன்றைய தினம் இண்டஸ் நதிக்கரை, சிந்து நதிக்கரையில இருக்கக்கூடிய முல்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பிரஹ்லாதனுக்கு ஒரு கோவில் இருந்தது அங்க. அதை பத்தி ஆல்பரூனிங்கிறவர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இண்டிகாங்கிற புஸ்தகத்துல நான் அந்த கோவிலுக்கு போயிருக்கேன்னு எடுக்கிறார். இப்படி ஒரு கனெக்ஷன் ஜாகிரபிக்கலாவும் நம்ம பார்த்துன்னு வரலாம். இப்ப மொத்தத்துல இப்ப கதைக்கு வந்துடுறேன். இப்ப இந்த பிரம்மா கிட்ட எல்லாரும் போனாலாம். ஸ்லோகம் பாகவதத்திலேருந்து சொல்றேன். பூமிர் திருப்த நர நிருபவ்யாஜ தைத்யானீகசதாயுதைஹ ஆக்ராந்த பூரிபாரேண பிரம்மாணம் சரணம் யயௌ. தேவர்கள்லாம் பூமி தேவியை முன்னிட்டு கொண்டு பிரம்மாணம் சரணம் யயௌ, முதல்ல பிரம்மா கிட்ட போனா. ஆச்சா, இது பாயிண்ட் நம்பர் ஒன். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்கோ. நாளைக்கு நாளைக்கெல்லாம் இந்த இடத்தை வச்சுண்டு நம்ம ஒரு விஸ்தாரமா பார்க்க போறோம் புருஷ யஜ்யம்னு ஒரு விஷயத்தை. ஏன்னா அப்படி அந்த சப்தாஸ்யாசன் பரிதயா திரிசப்த சமித கிருதாகா அப்படின்லாம் வருது இல்லையா, அந்த மந்திரத்துக்கெல்லாம் இந்த புருஷ யஜ்யம் ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இந்த பூமி தேவி எந்த ரூபத்துல போனா? கௌர் பூத்வா அஸ்ருமுகி கிண்ணா. பாகவதம் சொல்றது கௌர் பூத்வ அஸ்ருமுகீ கிண்ண கிரந்தந்தி கருணம் விபோஹ உபஸ்திதாந்திகே தஸ்மை வியசனம் சம ஸ்வமவோச்சத. பசு ரூபத்துல பூமாதேவி போனா அப்படின்னு இருக்கா. எல்லாம் ரொம்ப கனெக்ஷனை வச்சு நீங்க பார்க்கணும். Bhumadevi, when she personifies herself as per Puranam, she will always be in the form of a cow. ஞாபகம் வச்சுங்க. பிருத்து சக்கரவர்த்தி வேணனுடைய பரம்பரையில வந்தவன். தனதான்யாதி சமிருத்திகள் இல்லாத போது பூமி தேவி பசு ரூபத்துல வந்தவுடன் அந்த பசுவின் இடத்திலிருந்து இந்த ராஜா கறந்தெடுத்தான். பிருத்துவினால் கறக்கெடுக்கப்பட்டவள் பிருத்திவி. பிருத்திவியின் குலத்தில் வந்த குந்திக்கு பிருதா. பிருதாவின் பிள்ளை அர்ஜுனன் பார்த்தன். பார்த்தனுக்கு சாரதி கண்ணன் பார்த்த சாரதி. எங்கு பார்த்தாலும் பூமி தேவி பசு ரூபத்துல வருவளா? இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், இது வந்து ஸ்ரீமத் ராமாயணத்துல இல்ல. அகல்யாக்கும் கௌதமருக்கும் கல்யாணம் ஆயிடுத்து. ரொம்ப நாளா இந்திரனுக்கு அகல்யாவை தான் அடைய வேண்டும்னு ஒரு ஆசைன்னு வால்மீகி கோடியிட்டு காண்பிக்கிறார். இதுல என்ன ப்ராசஸ்னா, அகல்யாங்கிறவள் பிரம்மாவின் மானசீக புத்திரி. இவ மேல இந்திரனுக்கு ரொம்பவே ஆசை. இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா உன்னுடைய சக்தி வீரியத்தை காண்பிக்க வேண்டும் யாராக இருந்தாலும்னு சொன்ன உடனே, நீ பூமியை பிரதட்சிணம் பண்ணிட்டு வா. இது பிள்ளையார் சரித்திரம் மாதிரி இருக்கு. நீ பூமியை பிரதட்சிணம் பண்ணிட்டு வா. இந்திரன் கிட்ட ஒரு யானை எல்லாம் இருந்தது, ரதம் எல்லாம் இருந்தது, மாத்தலின்னு ஒரு டிரைவர் இருந்தார், ஆல்வேஸ் அப்பாயிண்டட் டிரைவர், எங்க வேணாலும் கூட்டுன்னு போவார். அவர் போயிட்டார். அதே சமயத்துல புராணம் என்ன சொல்றது, கௌதம மகரிஷி தன்னுடைய ஆசிரமத்தின் கொல்லப்புறத்துல புழக்கடையில மாட்டுக்கொட்டாயில மாடு இருந்துதான். அந்த மாடு கார்த்தால கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய மாடு குழந்தையை ஈன்றெடுத்ததாம், கன்றுக்குட்டியை. கன்றுக்குட்டி ஈன்றெடுக்கும் போது ஒருவேளை அது கால் முன்னாடி வரலாம், தலை முன்னாடி வரலாம். இப்ப தலை வரும்போது எப்படி இருக்கும் பாருங்க, முன்னாடி பசுவின் தலை இந்த பக்கம் இருக்கு, பின்னாடி வரக்கூடிய கண்ணுக்குட்டி தாயின் கர்ப்பத்திலிருந்து வரக்கூடிய கண்ணுக்குட்டியின் தலை இந்த பக்கம் இருக்கு. யாரு இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்ந்து பாக்குறாளோ தர்மசாஸ்திரம் சொல்லி எடுத்து பூமியை சுத்தின பலன் கிடைச்சிடும். அதனால கௌதமர் பார்த்ததுனால நாரதர் சொல்றார், you go and apply for Ahalya's husband's post, you will get it அப்படின்ட்டார். உடனே கல்யாணம் ஆயிடுத்து. அதனால தான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பசு கன்றுக்குட்டியை ஈன்றெடுக்கும் போது பார்த்தா பூமியை சுத்திட்டு வந்த பலன். பூமிக்கு எப்பெல்லாம் கஷ்டம் இருக்கோ அவ பசு ரூபத்துலதான் போவோம். மாத்தி மாத்தி வச்சுக்கணும் நம்ம. அதனால இப்போ தேவர்கள் பிரார்த்தனை செய்ய பூமி தேவி பசு ரூபத்துல போனாளா, இப்ப அத்தனை பேரும் பெருமாள் கிட்ட போய் ஸ்துதி பண்றா. ஸ்ரீமத் பாகவதத்துல தசமஸ்கந்தத்துல போய் செக் பண்ணி பாருங்க. தத்ரகத்வ ஜெகநாதம், எப்பெல்லாம் பெருமாளை சொல்லியிருக்காளோ அப்பெல்லாம் ஜெகநாதன்கிற பேர் வரும். ஞாபகம் வச்சுங்கோ. ஸ்ரீமத் ராமாயணத்துல தாயாரும் ஸ்ரீ சீதா பிராட்டியும் பெருமாள் ராமனும் ரங்கநாதரை போய் ஆராதனை பண்றா. ஏன்னா இந்த ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாதர் இப்ப சர்ச்சைக்கு இருக்கார், விடுவாரா விடமாட்டாரா, யாரை உள்ள விடலாம் யாரை உள்ள விடக்கூடாதுன்னு. அந்த ரங்கநாதர் உத்தரப்பிரதேசத்துல இருந்தார்.
குழம்பு சாதம் சாதம் சாதம்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவர் தால் அண்ட் ரொட்டி தான் சாப்பிட்டு இருந்தாருங்க. இது எப்படி உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க, இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் முதல்ல இக்ஷ்வாகு குல மன்னர்கள் ஆராதனம் செய்ய உத்தரப்பிரதேசம் அயோத்தியால தான் இருந்தாரு. நீங்கள்லாம் சரித்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் பெருமாளுக்கு பட்டாபிஷேகம் ஆகும்போது விபீஷணன் கையில அந்த விமானத்தையும் அந்த பெருமாளையும் கொடுக்க அவர் இங்க சேஷபீட்டத்துக்கு மேல ஏழை பண்ணார் அப்படிங்கிறது சரித்திரம். இதுக்கு நிறைய சான்று இருக்கு. தேசிகன் எடுக்கிறார், ஆறாத அருளமுதம் பொதிந்த கோயில் அம்புயத்தோன். அம்புயத்தோன்னா யாரு? பிரம்மா. அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்க்கு அளித்த கோயில், தோலாத தனிவீரன் தொழுத கோயில். தோலாத தனிவீரன் யார்? ராமன். தோலாத தனிவீரன் தோல்வி அடையாத வீரன் அர்த்தம். தோலாத தனிவீரன் தொழுத கோயில், துணையான வீடனர்க்கு துணையாம் கோயில், சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில், செழுமறையின் முதல் எழுத்து சேர்ந்த கோவில். நான் இப்போ முதல்ல பிரணவம் சொன்னேன் பாருங்க. தமிழ்ல ரகாரத்துல ஏதாவது ஆரம்பிச்சுதானே நம்ம முன்னாடி என்ன எழுத்து சேர்ப்போம்? ஆ இல்லைன்னா இ இல்லையா? அப்படின்னா இராமாயணம், இராமன் தானே எழுதுவோம். ஆனா ரங்கத்துக்கு என்ன பெருமை தெரியுமோ? அகாரம் அதுல சேர்ந்திருக்கு. அதனால பிரணவத்துல இருக்கக்கூடிய அகாரம் செருமழை, செருமழையின் முதல் எழுத்து சேர்ந்த கோயில், தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில் திருவரங்கம் என திகழும் கோயில்தானேன்னு தேசிகன் எடுத்தார். சரி, இப்ப இந்த ஸ்ரீரங்கத்துக்கு அந்த பெருமாள் வந்துட்டார். அப்புறம் அப்ப விபீஷணன் ஏழை பண்ணின காலத்திலிருந்து இன்று வரை அவர் தமிழகத்துல ஸ்ரீரங்கத்துல உபய காவேரி மத்தியத்துலதான் பெருமாள் சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத் பாசமானே விமானே காவேரி மத்தியதேசே மிருது தர பணி ராட் போக பரியங்க பாகே நித்ரா முத்ராபிராம கட்டினிகடசிர பார்ஸ்வ விந்யஸ்த ஹஸ்தம் பத்மாதாத்ரீகராபியாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேஹம்னு அங்கதான் இருக்கார். நமக்கெல்லாம் ஸ்ரீரங்கம் தெரியும், பல முறை போய் சேவிச்சிருக்கோம். வைகுண்ட ஏகாதசினா தொலைக்காட்சி பெட்டியில பாக்குறோம். நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல உலகமெல்லாம் நார்மலா இருந்தபோது அப்போ யூரோப்புக்கு போயிருந்தேன் உபன்யாசத்துக்கு. இப்போ பெல்ஜியம்ங்கிற கண்ட்ரியில அந்த வீக்கெண்ட் உபன்யாசம் இருந்தது. பெல்ஜியமுக்கு போகும்போது அங்க ஒரு பாகவதோத்தமர்கள் வீட்டுல அழைத்தார்கள். நான் அவள் அடைக்கலம் தேடி அவ வீட்டுக்கு போனேன். அங்க ஒரு தம்பதியினர், அந்த பெண்மணி நன்னா தமிழ் பேசினா. நம்ம விதேசங்கள்லாம் போன உடனே இங்க இவ்வளவு தமிழ் பேசுறோமே, இதுக்கு அவ்வளவு பெருமை இருக்கா இல்லையான்னு உட்காந்து சிந்தனை பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா. வெளிநாட்டுக்கு போனோடனே யாராவது ஒருத்தர் ரெண்டு வார்த்தை தமிழ் பேசிட்டான்னு வச்சுக்கோங்க, அவாளே பார்த்துட்டு இருப்போம் இல்லையா. தெரிஞ்சவா யாருன்னே தெரியாது. அந்த ஒரு மொழிக்குண்டான பற்று அங்கதான் நமக்கு அது பெருமை அங்க தெரியும். தமிழ் பேச ஆரம்பிச்சோம்னு ஒரு பெருமையா இருந்தது. அவ இன்ட்ரடியூஸ் பண்ணா, இதுதான் என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னா. அவர் இங்கிலீஷா பேசினார்.
நான் யோசிச்சேன், ஒரு வேளை இவருக்கு தமிழ் வராதோ என்னவோ, தமிழ் வராததுனால இவர் இப்படி பேசுறார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டேன். கொஞ்ச நாழி ஆனோடனே அவர் பேசக்கூடிய ஆங்கிலத்தை வச்சு கண்டுபிடிச்சுட்டேன், இவர் தமிழர் அல்லர், ஹிந்தி மொழியை பேசக்கூடியவர்னு இங்கிலீஷ்லயே கண்டுபிடிச்சுடலாம். அதனால அவரை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அவளோட பேசும்போது தெரிஞ்சது அவர் வடதேசியக்காரர், இவள் தமிழகத்தை சார்ந்தவள், ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்திருக்கு. நான் ஷார்ட்டுன்னு இருக்கும்போது அவகிட்ட கேட்டேன், உங்க மாமியார் மாமனார்லாம் எங்க இருக்கா? அவ சொன்னா, ராஜஸ்தான்லேருந்து அவளுடைய பரம்பரை, ஆனா குஜராத்ல செட்டில் ஆயிருக்கா. அப்படியான்னு கேட்டேன். நீங்க பாரத தேசத்துக்கு வரும்போது அவளை பார்க்கறதுண்டா? கட்டாயம் அவாத்துல போய் ஒரு மாசம் இருந்து அவளுக்கு எல்லா வேண்டியதெல்லாம் சுஷ்ரூஷ பண்ணிட்டு வருவோம். எங்கேயாவது போயிருக்கேளா? அவ சவுத் பக்கம் வந்திருக்காள். ஐயோ வருஷா வருஷம் வருவா. வருஷா வருஷம் எங்க வருவா? ஏன்னா சென்னை காஞ்சிபுரம்னா பட்டுக்கு ரொம்ப பிரசித்தம், அதெல்லாம் சொன்னோம். ஸ்ரீரங்கத்துக்கு வருவா அப்படின்னா. பரவாயில்லையே, ஸ்ரீரங்கத்துக்கு வரா. ஸ்ரீரங்கத்துக்கு ஏன் வரா? அவளுடைய குலதெய்வம் ஸ்ரீரங்கம், இங்க ராஜஸ்தான்ல இருக்கக்கூடியவாளுக்கு. நான் உடனே கேட்டேன், இது எப்படி கனெக்ஷன் அப்படின்னு. உங்க கோத்திரம் என்னன்னு கேட்டேன். எங்க கோத்திரத்துக்கு ரகுவம்ச கோத்திரம்னா. ரகுவம்ச கோத்திரம்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, ஒரு கோத்திரம் ரகுவம்ச கோத்திரம், க்ஷத்ரியாள்ல ரகுவம்ச கோத்திரம்னு இருக்கு. ராமருக்கு ஆராத்திய தெய்வம் தானே ஸ்ரீரங்கநாதர். பாருங்க, இன்னும் அந்த கனெக்ஷன் ஸ்ரீரங்கத்துக்கு அவ வந்துட்டு இருக்கா. அப்பேற்பட்ட ஒரு திருவரங்கம். சரி, எங்க விட்டோன்னே இப்ப மறந்து போயிட்டது. ஆராதைய ஆஹ் ஸ்ரீமத் ராமாயணத்துல அந்த ரங்கநாதரை ஆராதனம் பண்றதுக்கு ராமரும் சீதையும் ஒன்னா போயிர போறான்னு வால்மீகி எடுக்கிறார். அப்ப என்ன சொல்றார் தெரியுமோ? ஆராதய ஜெகநாதம் இக்ஷ்வாகு குல தெய்வத்தம்னு ராமாயண ஸ்லோகம். அந்த ரங்கநாதரை ஆராதனம் பண்ணும்போது, பெருமாள் ஆராதனம் பண்ணும்போது ஜெகநாதன்னு ராமாயணத்துல வருதா? பாகவதத்துல பூமி தேவி பசுரூபத்துல போகும்போது தத்ரகத்வா ஜெகநாதம் தேவதேவம் ரிஷாகபிம் புருஷம் புருஷ சூக்தேன, இந்த பூமி தேவியை பசுரூபத்தில் அழைத்து செல்ல அனைவரும் புருஷ சூக்தம் பாடினார்கள் அப்படின்னு அந்த இடத்துல இருக்கு. ஆச்சா, இப்போ புருஷ சூக்தத்துக்கு இவ்வளவு பெருமை இருக்கு. இப்போ முதல் மந்திரத்துக்கு போயிடலாமா? புருஷ சூக்தத்துல ஐம்பத்தி நாலு நிமிஷம் எடுத்து முன்னுரை சொல்லி இப்போ முதல்ல புருஷ சூக்தத்துக்கு போனோம். இன்னைக்கு ஒரு மந்திரத்துக்கு அர்த்தம் சொன்னாதான் பாக்கி பதினேழு மந்திரத்துக்கு உண்டான அர்த்தத்தை இன்னும் நாலு நாள்ல நான் சொல்லணும். ஒரு மந்திரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு கணக்கு வச்சுட்டா எப்படி முடியும்? முடிச்சுடலாம். பெருமாள் எல்லாம் பண்ணி கொடுப்பார். இப்போ நிறைய என்ன விஷயம் இருக்கு. அதுக்கு இந்த புருஷ சூக்தத்தின் மந்திரங்களுக்கு போவதற்கு பூர்வம் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு நான் சொல்லிடணும். வியாக்கியாத்தாக்கள்னு இருப்பா, கமெண்டேட்டர்ஸ் ரொம்ப முக்கியம் நமக்கு. கமெண்டரி மட்டும் நம்ம என்னமோ மூல கிரந்தம் மட்டும் ரொம்ப முக்கியம். நீங்க கடையில போய் கேளுங்க, ராமாயணம் இருக்கா, இதோ இருக்கு சார்னு எடுத்து கொடுத்துருவா. மகாபாரதம் இருக்கா, இதோ இருக்கு சார் பதினெட்டு வால்யூம். ஏன் சார் மகாபாரதத்துக்கு ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணியிருக்காரே, நீலகண்டர் பாவதீபம்னு பேர் அந்த கமெண்ட்ரிக்கு, is that தேர்னு கேட்டு பாருங்க, கிடைக்கவே கிடைக்காது. We have completely forgotten our commentators. Had it not been the great Mallinatha Suri, it is very tough to interpret and appreciate Kalidasa's works. காளிதாசனுடைய கிரந்தங்களை புரிஞ்சுக்கவே முடியாது. இத்தனைக்கும் சொல்லுவா, அது ஒண்ணு நாரிகேள பாக்கம் கிடையாது, திராட்சா பாக்கமாவே வச்சுக்கலாம். அப்பவும் மல்லிநாதருடைய கமெண்ட்ரி தேவை.
கோவிந்தராஜரோ திலகரோ இல்லைன்னா ராமாயணத்தை புரிஞ்சுக்கவே முடியாது. இப்போ ராமாயணத்துல ஒரு இடம் வருது, ராமர் நான்வெஜ் சாப்பிட்டாருன்னு வருது. ஐயோ அப்படியா சார்? ஐயோ அவர் அவர் சாத்தும் குழம்பும் உட்காந்து சாப்பிட்டு இருக்காரு. க்ஷத்ரியாள் நான்வெஜ் சாப்பிடலாம். Remember this very carefully. Hinduism doesn't make vegetarianism compulsory. It says vegetarianism is preferred. There is a difference. பிராமணால் ஷாட்டாளா, அது வருவேன் பிராமணோசிய முகமாசீதுங்கிற இடம் வரும்போது ஷாட்டாளா இல்லையாங்கிறதெல்லாம் வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம் அப்போ. ஏன்னா ஷாட்டதா சில இடங்கள்ல இருக்கு. பிற்காலத்துலதான் பிராமணர்கள் மருவி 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 வெஜிடேரியனிசம்க்கு வந்தாலே ஒழிய ஒரு காலத்துல ஷாட்டதா தான் சான்று இருக்கு. இதெல்லாம் நம்ம மூடி மறைக்கணுங்கிறதே இல்லை. Don't ever Valmiki மூடி மறைக்கணும்னு நினைச்சிருந்தா அக்னி பரீட்சை பண்ணதையே அவர் கட் பண்ணிட்டு இருக்கலாம் இல்லையா? இன்னும் இந்த கான்ட்ரவர்சியே வந்திருக்காரு. கரெக்டா அந்த ரெண்டு இதை பேக் ஆப்ஷன் கொடுத்தோ கண்ட்ரோல் டெலீட் ஏதாவது போட்டு பண்ணிருக்கலாம். ஏன் அவர் பண்ணல? ஏன்னா நம்ம பெரியவாள்லாம் they wanted to be sincere and honest. என்ன நடந்ததோ அது அப்படியே சொல்லணும்னு நினைச்சவா நம்ம பெரியவாள்லாம். கர்ப்பவதியா இருந்த சீதையை காட்டு கம்சர் ராமருங்கிறத சொல்லாமே இருந்திருக்கலாமே. நம்ம சாமர்த்தியமா என்ன பண்ணுவோம் சார், உத்தரகாண்டங்கிறதே பொய்யுன்றுவோம். உத்தரகாண்டம் சேர்த்தால்தான் ஸ்ரீமத் ராமாயணம். பாராயணத்துல நம்ம வச்சுக்கிறதே இல்லை. கர்ப்பவதியாக இருந்த சீதையை ராமர் காட்டு கம்சர் அக்னி பரீட்சை பண்ணார். ஏன் பண்ணாருங்கிற அடுத்த கேள்வி வரும். இதெல்லாம் இருக்கு. அதனால பிற்காலத்துல பிராமணர்கள் நன்றாக சாத்வீகமான மொழியை அந்த முறையை கடைபிடித்தார்கள். அப்புறம் ரொம்பவே குறைச்சுட்டா. கலஞ்சன்னம் பக்ஷயேத்துன்னு வெங்காயம், பூண்டு, முள்ளங்கி, நூல்கோல், முருங்கைக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு எதுவுமே சாப்பிடாம இருக்கக்கூடிய அப்படியே சாத்விக் டயட்டா போயிடுது. இப்ப ராமர் சா சா சாட்டார்னு இருக்கா காட்டுல? ஆனா ஒரு இடத்துல சீதை தொலைஞ்ச உடனே சாப்பிடலேன்னு இருக்கு. சீதை தொலைஞ்ச உடனே சாப்பிடலேன்னு இருக்கு. அப்படியும் இருக்கு ஒரு இடம்.